வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் செங்கோட்டையன் அவர்களுக்கு மிக முக்கியமான பதவி, எடப்பாடி பழனிசாமிக்கு இணையான பதவி வழங்க வேண்டும். இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியின் பொதுச் செயலாளர் பதவியை பறித்து மீண்டும் தேர்தலை நடத்த வேண்டும். பொதுச் செயலாளருக்கான தேர்தலை சட்ட முறைப்படி தலைமை நீதிபதியின் கண்பார்வையில் நடத்த வேண்டும் என்று தற்பொழுது புதிதாக செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்களுக்கு கடிதங்களை அனுப்பி வருகிறார்கள். செங்கோட்டையன் வீட்டில் தற்பொழுது வரை அதிமுகவின் நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்கள் சில நபர்களும் 35 அதிமுகவின் எம்எல்ஏக்களும் அவ்வப்போது சந்தித்து வருகிறார்கள். கோபிச்செட்டிப்பாளையத்தில் 108வது எம்ஜிஆர் அவர்களது பிறந்த நாளின் பொழுது கட்டவுட்டில் செங்கோட்டையன் அவர்களது உருவப்படமும் எடப்பாடியின் உருவப்படமும் சரிசமமாக இருந்ததையும் தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுவரை அல்லாத பேனர்களாக தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகளில் செங்கோட்டையன் அவர்களுக்கு இணையாகத்தான் எடப்பாடியின் புகைப்படங்களும் ஒட்டப்பட்டு வருகிறது. மேலும் பொதுச் செயலாளர் என்ற வார்த்தையை செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடிக்கு பயன்படுத்துவதிலிருந்து தவிர்த்து வருகிறார். எடப்பாடி என்பதை மட்டும்தான் கூறி வருகிறாரே தவிர பொதுச் செயலாளர் என்பதை கூறி வரவில்லை. இதனால் மீண்டும் அதிமுகவில் கிட்டத்தட்ட பனிப்போர் தொடங்கிவிட்டது என்றே கூறலாம். இது பாஜகவிற்கு சாதகமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு வெற்றியடைய வேண்டும் என்றால் அதிமுக மிகப்பெரிய ஒரு கூட்டணியை வைக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி விடாப்பிடியாக பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என்பதை தவிர்த்து வருகிறார். ஆனால் மக்களவை தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் மாபெரும் வெற்றியடைந்திருக்கும் என்ற தகவலை டுடே இந்தியா மீண்டும் உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் கருத்து கணிப்புகளை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிமுக தனித்து போட்டியிட்டால் பாஜக வாங்கக்கூடிய ஓட்டு சதவீதத்தை கூட 2% குறைவாகத்தான் பெறும் என்பதையும் டுடே இந்தியா தெரிவித்திருக்கக்கூடிய காரணத்தினால் எடப்பாடியின் தலைமையை ஏற்றதிலிருந்து தான் பல பிரச்சனைகள், பல குழப்பங்கள் அதிமுகவில் தொடர்ச்சியாக வருவதாக புகார்களையும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் கூறி வருகிறார். அவைத்தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்ட மனுக்கள் மற்றும் கடிதங்கள் மூலமாக செங்கோட்டையன் அவர்களுக்கு புதிய பதவி வழங்குவது சரியா, அதை மறுப்பு தெரிவித்தால் தேர்தல் ஆணையம் மூலமாக மீண்டும் பொதுச் செயலாளர் பதவிற்கான தேர்தலை நடத்தலாம் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது சரியா என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறுவது வெற்றியை தேடித்தருமா என்பதை கூறுங்கள்.